Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple A with specialization in electric vehicles and energy engineering.
தங்களை தாக்கினால் இந்தியா மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என பாகிஸ்தான் தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக பார்த்தோம்னால் இந்தியா பாகிஸ்தான் பதற்றத்திற்கிடையே அவசரமாக கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சில் முக்கிய முடிவுகளை எடுத்திருக்கிறது. ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எடுத்து வரும் அதிரடி நடவடிக்கைகளால் கலக்கமடைந்த பாகிஸ்தான் இந்த விவகாரம் தொடர்பாக விவாதிக்க ஐக்கிய நாடுகள் சபையில் பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டத்தை கூட்டுமாறு கோரியது. பொதுவான ஆலோசனையாக மட்டுமின்றி சம்பந்தப்பட்ட தரப்புகள் மட்டுமே பங்கேற்கக்கூடிய மூடிய அறை கூட்டமாக இது நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எந்த ஒரு முடிவும் எட்டப்படவில்லை. இதனால் பாகிஸ்தானுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இதற்கிடையே இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு பார்த்தோமேனால் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றம் நீண்ட காலமாக உள்ளது. அதே நேரம் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு கண்டனத்திற்குரியது. அதில் பலியானவர்களுக்கு எனது இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த காரணத்துக்காகவும் பொதுமக்களின் மீதான பயங்கரவாத தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது. சமீபத்திய பிரச்சனையால் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வருவது வேதனை அளிக்கிறது. பிரச்சனைகளுக்கு ராணுவம் மூலம் தீர்வு ஏற்படாது. எனவே இரு நாடுகளும் அதிகபட்ச நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். பதற்றத்தை தணிக்க முன்வர வேண்டும். எந்த தவறும் செய்யாதீர். ராணுவ தீர்வு ஒரு தீர்வாகாது. இவ்வாறு ஐநா சபை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது அமைதியான நிலை நிலவ வேண்டும் என்றும் பார்த்தோம்னால் பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவிற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறிவுறுத்தியிருக்கிறது. மீண்டும் ஒரு போரோ அல்லது போர் பதற்றத்தையோ உருவாக்காதீர்கள். அந்த பகுதி மக்கள் அமைதியை விரும்புவதாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தற்பொழுது இரு நாடுகளுக்கும் அறிவுறுத்தி இருப்பது குறிப்பிடத்தக்கது.